இந்தியாவினுடைய தணிக்கைத்துறை மோடி அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய் பணம் BSNL நிறுவனத்துக்கு நஷ்டமாயிருக்கு. யாரால நஷ்டமாயிருக்கு, எந்த நிறுவனத்தால நஷ்டமாயிருக்கு அப்படின்னா, குஜராத்தை சார்ந்த ரிலையன்ஸினுடைய ஜியோ இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ஒரு கம்பெனியால அரசாங்க நிறுவனம் BSNLக்கு 1700 கோடி நட்டமாயிருக்கு. இந்த நட்டத்துக்கு யார் பொறுப்பேற்க போறாங்க, இந்த நட்டத்துக்கான காரணம் என்ன, ஏன் ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் பணமே தரல அப்படின்னு புட்டு புட்டு வச்சிருக்காங்க இந்தியாவினுடைய Controller and Auditor General of India, அதாவது தணிக்கைத்துறை. இந்த அறிக்கை வெளியே வந்து 24 மணி நேரம் ஆச்சு. ஆனா இதுவரைக்கும் மோடியோ நிர்மலா சீதாராமனோ யாருமே வாய் திறக்கல. ஏன் BSNL நிறுவனத்துக்கு இந்த 1700 கோடி லாஸ் ஆச்சு? இந்த ஜியோ கம்பெனி ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஏன் இவங்க பணமே கொடுக்காம இருக்காங்க? ஆனா BSNL எப்படியெல்லாம் அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? 15 வருஷத்துக்கு முன்னாடி 40,000 கோடி ஆண்டு வருமானம் பார்த்துட்டு இருந்த இந்த BSNL நிறுவனம் இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 57,000 கோடி நஷ்டத்துல வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த 15 வருஷ கேப்ல ஏர்டெல், வோடாபோன், ஜியோ இது மாதிரியான நிறுவனங்கள் பல்லாயிரம் கோடி லாபம் பார்த்திருக்காங்க. ஆனா BSNL வேலை பார்த்துட்டு இருந்த 80,000 ஊழியர்களை மோடி அரசாங்கம் VRS கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 60,000 கான்ட்ராக்ட் லேபர்ஸை வேலை விட்டு தூக்கியிருக்காங்க. BSNL மையமாக வச்சு இந்த பாஜக மோடி அரசனுடைய அஜெண்டா என்ன? எதுக்காக இத்தனாயிரம் பேர்த்த வேலை விட்டு தூக்கியிருக்காங்க? BSNL நஷ்டத்துக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த 24 மணி நேரமா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய செய்தியா மாறிட்டு இருக்கிறது வகுப்பு சட்டம். இந்த வகுப்பு சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு மிகப்பெரிய அநீதியை விளைவிக்குது அப்படின்னு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதே நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா CAG அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய தணிக்கை துறை, Comptroller and Auditor General of India ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிலையன்ஸ் கம்பெனியால BSNL நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட 1757 கோடி ரூபாய் நஷ்டம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஜியோ இருக்கு இல்லையா, ரிலையன்ஸோடைய ஜியோ, இந்த ஜியோவுக்கு சில சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. யாரு? BSNL. அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணதுக்கு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டதுக்கு இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுற மாதிரி ரிலையன்ஸ் கம்பெனியோ ஜியோவோ இது வரைக்கும் எந்த காசும் கொடுக்கல. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக BSNL அசட்ஸை பயன்படுத்தி ரிலையன்ஸ் அம்பானி அவருடைய ஜியோ நிறுவனத்தில் எக்கச்சக்கமான கோடி லாபத்தை பார்த்துக்கிட்டு BSNL நிறுவனத்தை குழி தோண்டி புதைக்கிற வேலையை பண்ணியிருக்காங்க. இது குறித்து தான் CAG அறிக்கை வெளியே வந்திருக்கு. இது வரைக்கும் இது குறித்து யாரும் விவாதிக்கப்படவே இல்லை. இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. வகுப்பு சட்டம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டியது எவ்வளவு முக்கியமானதா இருக்கோ அதே மாதிரி இதுவும் இந்த நேரத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு பொருளா இருக்கு. இந்த CAG அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2015 இருந்து 2024 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில், குறிப்பா மே 2014 இருந்து மார்ச் 2024 வரைக்கும் ஒரு எபிசோட் சொல்றாங்க. இந்த 10 ஆண்டுகள், இந்த 10 ஆண்டுகள்ல BSNL நிறுவனத்துக்கு சொந்தமான 4000க்கும் அதிகமான டவர், அதாவது பிஎஸ்என்எல் ஏற்கனவே இந்தியா முழுக்க டவர் ஃபெசிலிட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த டவர் ஃபெசிலிட்டி எல்லாம் பயன்படுத்தி இந்த ஜியோ நிறுவனம் அவங்க கடந்த 10 ஆண்டுகளா தன்னுடைய வளர்ச்சியை பெருக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ நீங்க வந்து அசட்ஸ், அதாவது கவர்மெண்ட்டுடைய அசட்ஸை நீங்க பயன்படுத்துறீங்க, அரசு நிறுவனத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க அரசாங்கத்துக்கு கட்டணம் கட்டணும். அதுக்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்ல போனா மாஸ்டர் சர்வீஸ் அக்ரிமெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அந்த மாஸ்டர் சர்வீஸ் ஒப்பந்தத்தை என்போர்ஸ் பண்ணி இந்த ரிலையன்ஸ் கம்பெனி கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 1700 கோடி ரூபாய் பிஎஸ்என்எல் வாங்கி இருந்திருக்கணும். ஆனா அந்த 10 வருஷத்துல பிஎஸ்என்எல் ஏன் இந்த பணத்தை வாங்கல அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இந்த கேள்வி ஏன் நமக்கு வருது அப்படின்னா, இந்தியாவினுடைய தணிக்கை துறையே சொல்லுது, இல்ல பிஎஸ்என்எல் நிறுவனம் ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வாங்க வேண்டிய பணத்தை வாங்காதனால பிஎஸ்என்எலுக்கு 1757 கோடி ரூபாய் நஷ்டம் அப்படிங்கிறாங்க. நாம என்ன கேட்கிறோம், மோடி அரசாங்கம் தான் இந்த ஜியோ நிறுவனம் உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தார். அதை நான் ஏன் வெளிப்படையா சொல்றேன் அப்படின்னா, ஜியோ வந்து அறிவிச்சப்போ இந்த ரிலையன்ஸ் அம்பானி என்ன பண்றாரு அப்படின்னா, ஜியோ அட்வர்டைஸ்மெண்ட்ல முழுக்க பாத்தீங்கன்னா பிரதமர் மோடியினுடைய போட்டோவை தான் பயன்படுத்தினார். ஏதோ அது மோடி கம்பெனி மாதிரி அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பயங்கரமா வந்து அதை அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு. ஏன்னா இவரும் குஜராத்திக்காரர், அவரும் குஜராத்திக்காரரு. இவர் பிரதமரா வர்றதுக்கு அம்பானி அதானி எக்கச்சக்கமான கோடிகளை செலவு பண்ணியிருக்காங்க, பாப்புலாரிட்டி பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பின்னாடி பேக் போனா இருந்து இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த அம்பானி அதானி குரூப் தான். இந்த அம்பானி அவருடைய ஜியோ உருவாக்கும் போது அவருடைய பிராண்ட் அம்பாசிடராக ஒரு நாட்டினுடைய பிரதமரை பயன்படுத்துறாரு. இது கோர்ட் வரைக்கும் இந்த வழக்கு போச்சு. கோர்ட்ல போய் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரிலையன்ஸ் கம்பெனி சொல்லிட்டா, இல்ல நான் தெரியாதனமா பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபைன் கட்டிக்கிறேன் அப்படின்னா, எவ்வளவு ஃபைன் போட்டாங்க தெரியுமா? 500 ரூபா ஃபைன் போட்டு விட்டாங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய போட்டோவை பயன்படுத்தி நீங்க வந்து எக்கச்சக்கமான கோடி லாபம் பார்க்கறதுக்காக ஜியோ நிறுவனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி நீங்க சம்பாரிச்சிருக்கீங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஜியோ நிறுவனம் உருவாக்கும் போது அதுக்கு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது. அவன் முன்ன பின்ன எந்த ஃபைபர் நெட்வொர்க் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், டவர் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், ஸ்பெக்ட்ரம் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், எதுவுமே அவனுக்கு கிடையாது. ஆனா அவன் ஆரம்பிச்ச உடனே அவனுக்கு ஸ்பெக்ட்ரம் கொடுத்தாங்க. ஸ்பெக்ட்ரம்னா அந்த அலைக்கற்றையை ஒதுக்குறாங்க. ஸ்பெக்ட்ரம் கிடைச்ச உடனே ஜியோ டெவலப் பண்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வெளிநாடுகள்ல இருந்து வாங்குறதுக்காக பர்மிஷன் கிடைக்குது. மூணாவது, இந்தியாவில் ஏற்கனவே வந்து ஃபைபர் நெட்வொர்க்கை போட்டு வச்சிருக்காங்க பிஎஸ்என்எல். அது ஃபைபர் நெட்வொர்க்கு பிளஸ் பிஎஸ்என்எல் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய டவர் ஃபெசிலிட்டி. இந்த எல்லா டவர் ஃபெசிலிட்டியும் ரிலையன்ஸ் அவன் சர்வீஸுக்கு பயன்படுத்துறதுக்காக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. இதெல்லாம் யார் பண்ணது? இந்த மத்திய அரசாங்கம் பண்ணியிருக்கு, இந்த மோடி அரசாங்கம் பண்ணியிருக்கு. சரி, ஓகே, நீங்க அப்படி ஒப்பந்தங்களுக்குள்ள போறீங்கல்ல, அந்த ஒப்பந்தத்துக்கான கட்டணத்தை நீங்க வசூல் பண்ணீங்களா? ஏன் கட்டணத்தை வசூல் பண்ணல? அப்போ அம்பானி அதானி வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான மக்கள் நிலம் கொடுத்து பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட அரசு துறை நட்டத்துக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. பிஎஸ்என்எல் யாரோட சொத்து? நம்ம மக்களோட சொத்து. அது ஒரு அரசு நிறுவனம். அது இவ்வளவு கோடி சொத்து வச்சிருக்காங்க பிஎஸ்என்எல், இவ்வளவு டவர் வச்சிருக்காங்க, எவ்வளவு கேபிள் போட்டிருக்காங்க, எவ்வளவு நிலத்தை பயன்படுத்திருக்காங்க, எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. இதெல்லாம் யாருடையது? இந்த நிலமெல்லாம் யாரோடது? ஏழை எளிய பாட்டாளி வர்க்க மக்கள் கொடுத்த நிலம்.
அவங்க தான் அந்த டவர்களை உருவாக்குறாங்க. இன்னைக்கு கொடைக்கானல் மாதிரி நீலகிரி மாதிரியான மாவட்டங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மலை உச்சி வரைக்கும் இவங்க வந்து டவர் போட்டு வச்சிருக்காங்க. எப்படி அந்த டவர் யார் போட்டது? கஷ்டப்பட்டு பிஎஸ்என்எல் எம்ப்ளாயிஸ் போட்டு வச்சிருக்காங்க. ரிலையன்ஸ் கம்பெனிக்கார சர்வீஸை மட்டும் பர்மிஷனை வாங்கிட்டு மத்திய அரசாங்கத்திட்ட சர்வீஸ் ப்ரொவைடரா மாறிடுறான். அவன் சர்வீஸ் ப்ரொவைடரா மாறுறதுக்கு பிஎஸ்என்எலுக்கு ஏதாவது சார்ஜ் கட்டுறான்னா கட்ட மாட்டேங்கிறான். பிஎஸ்என்எல் நிறுவனமும் கடந்த 10 வருஷமா ஸ்ட்ரிக்டா நின்று ரிலையன்ஸ்ட வசூல் பண்ண மாட்டேங்குது. அப்ப இது ஏதோ ஒரு வகையில ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் அப்படிங்கிறதே வந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 2024 சர்வேவின் படி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8.5 கோடி பேர் பிஎஸ்என்எல் சேவையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் 4 டெலிகாம் தான் மிகப்பெரிய டெலிகாமா இருக்கு, அதாவது செல்போன் கம்பெனியா இருக்கு. ஒன்று ஏர்டெல், இன்னொன்று வோடாஃபோன், மூணாவது ஜியோ, நாலாவது பிஎஸ்என்எல். பிஎஸ்என்எல் நாலாவது இடத்துல தான் இருக்கு. ஏர்டெல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 33.5%, அதாவது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த செல்போன் சர்வீஸ்ல 1/3 அவன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். அதே மாதிரி வோடாஃபோன் பார்த்தீங்கன்னா 18% கையில் வச்சிருக்காங்க. ஜியோ 40% வச்சிருக்கான். இது எப்படி ஜியோவுக்கு எவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டி கிடைச்சிச்சு? ஜியோவுக்கு முன்னாடி ஏர்டெல் வந்துருச்சு, ஏர்டெலுக்கு முன்னாடி வோடாஃபோன், ஐடியா, இதெல்லாம் பழைய நிறுவனங்கள். அப்ப இந்த நிறுவனங்களை விட இந்த 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த ஜியோவுக்கு எப்படி 40% சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது பயன்பாட்டாளர்கள் கிடைச்சாங்க? பிஎஸ்என்எல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல இருந்து இருக்கு. ஒரு 20 வருஷமா பிஎஸ்என்எல் அதனுடைய சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. படிப்படியாக டெலிஃபோன்ல இருந்து எம்டிஎன்எல் இருந்து செல்போன் வரைக்கும் இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு யூசர்ஸ் வெறும் 8% தான். மொத்த செல்போன் யூசர்ஸ்ல வெறும் 8.5 கோடி பேர் தான் பிஎஸ்என்எல் நிறுவனத்தை பயன்படுத்துறாங்க. ஆனா ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான மக்கள் இந்த அரசாங்கத்தினுடைய பிஎஸ்என்எல் தான் பயன்படுத்தினாங்க. இப்ப நீங்க 2023-24 பிஎஸ்என்எல் மொத்த வருமானம் 21,317 கோடி. வருமானம் தான், லாபம்லாம் கிடையாது. லாபமே இல்லை, நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு நஷ்டம் அப்படின்னா 2024 நிதியாண்டின் படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5,367 கோடி ரூபாய் நஷ்டம். இந்தியாவில் இவ்வளோ மக்கள் இருக்காங்க, எல்லாரும் செல்போன் பயன்படுத்துறாங்க. அரசாங்கத்தினுடைய நிறுவனம் பிஎஸ்என்எல் இருக்கு. 4G 5G எல்லா ஸ்பெக்ட்ரம் ஏலத்தை விடுறதும் அரசாங்கமாக தான் இருக்கு. இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய ஜியோ பல்லாயிரம் கோடி லாபம் பார்க்கறான், 40% கஸ்டமர் வச்சிருக்கான். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்தக்கூடிய வோடாஃபோன் பல்லாயிரம் கோடி லாபம் பார்க்கறான். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பண்ணி நிறைய ஆட்களை உருவாக்கிட்டே இருக்கான். ஆனா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தன் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பிஎஸ்என்எல் மட்டும் ஏன் இந்த நஷ்டத்தை சந்திக்குது? இதுக்கு பின்னாடி தான் ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸே ஒளிஞ்சிருக்கு. இந்தியாவில் ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான செல்போன் சர்வீஸை வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக கிட்டத்தட்ட 23 நிறுவனம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வெறும் 4 நிறுவனம் தான் இருக்கு. அதுல 4வது நிறுவனமா இருக்கிறது தான் பிஎஸ்என்எல். அப்ப இந்த நிறுவனங்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மோனோபொலின்னு சொல்லக்கூடிய இந்த முதலாளிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, குஜராத் மார்வாடி முதலாளிகளுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து சர்வதேச முதலாளிகளுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி மற்ற நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டு டாப் மோஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்காங்க. ஏர்டெல், ஜியோ இவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ இதில் முக்கியமாக பிஎஸ்என்எல் அடிபட்ட இடம் என்ன அப்படின்னா இந்த ஏர்டெல்லாக இருக்கட்டும், இல்லை இந்த வோடாஃபோனாக இருக்கட்டும், இல்லை இந்த வந்து ஜியோவா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 4G சேவை சர்வீஸ், இந்த 5G சேவை சர்வீஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அரசாங்கம் உடனே கொடுத்துருது, உடனே அப்ரூவல். முன்ன பின்ன ரிலையன்ஸ் கம்பெனி ஜியோ வந்து இந்த பிஸ்னஸ்லயே இல்லாதவன் அவனுக்கு 5G ஸ்பெக்ட்ரமா ஒரே கையெழுத்துல போட்டு கொடுத்துறாரு 24 மணி நேரத்தில் மோடி. அதே மாதிரி தான் ஏர்டெலுக்கும் போகுது, ஜியோவுக்கும் போகுது. ஆனால் பிஎஸ்என்எலுக்கு இந்த 4G ஸ்பெக்ட்ரமையும் 5G ஸ்பெக்ட்ரமையும் இவங்க அப்ரூவல் தராமே வச்சிருந்தாங்க. இதுல இன்னொரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்கு பிறகு 2019 4G ஸ்பெக்ட்ரமுக்கான அப்ரூவலை வந்து பிஎஸ்என்எலுக்கு கொடுக்குறாங்க. 4G ஸ்பெக்ட்ரமுக்கான பிஎஸ்என்எலுக்கு அப்ரூவலை கொடுத்துட்டு அரசாங்கம் ஒரு கண்டிஷன் போடுது. என்ன கண்டிஷன் போடுது அப்படின்னா, 4G ஸ்பெக்ட்ரமுக்கான சர்வீஸ் நீங்க மக்களுக்கு கொடுக்க நீங்க துவங்குறீங்க அப்படின்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும்ல. இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி பண்ணணும். ஆனா நீங்க வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிஎஸ்என்எல் இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லிருச்சு. இது என்ன கூத்தா இருக்கு? நீங்க ரிலையன்ஸுக்கும் 5G spectrum கொடுக்குறீங்க, ஏர்டெலுக்கும் 5G spectrum கொடுக்குறீங்க. அவன் வெளிநாட்டுல இருந்து கருவிகளை வாங்கி 5G சர்வீஸை இந்தியா முழுக்க கொடுக்குறான். பிஎஸ்என்எல் அரசு நிறுவனம், எனக்கும் இப்போ 4G கொடுத்துருக்கீங்க. அந்த 4G நான் இந்தியா முழுக்க கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தேவை. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் யாருமே இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணவே மாட்டாங்க, அதுக்கான ஃபெசிலிட்டி இந்தியாவில் கிடையாது. அப்போ வெளிநாடுலேருந்து தான் ஒரு அரசு நிறுவனம் இம்போர்ட் பண்ணி ஆகணும், இறக்குமதி பண்ணி ஆகணும். இறக்குமதி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு அரசு தடை போடுது, நீங்களே சொந்தமாக தயாரிங்க அப்படிங்குது. பிஎஸ்என்எல் நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கான டெக்னாலஜி எங்கள்கிட்ட இல்லை சார், நாங்கள் டிசிஎஸோட ஒப்பந்தம் போடுறோம், அவங்களாலையும் தயாரிக்க முடியல, எல்லாருமே வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணும்போது ஏன் பிஎஸ்என்எல் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடாது இந்த எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கும்போது கவர்மெண்ட் விட மாட்டேங்குது. இது ஒரு மிகப்பெரிய இழுபறியா இருக்கு. இந்த இழுபறி நிலையே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களால சர்வீஸே கொடுக்க முடியல. அப்போ இது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, 4G spectrum தானே வேணும், நான் கொடுத்துட்றேன், எல்லாரும் கொடுத்து 5 வருஷம் கழிச்சு நான் உனக்கு கொடுப்பேன். அப்போ கூட நீ இதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே அம்பானி வாழணும், ஏர்டெல் கம்பெனிக்கார வாழணும், வோடாஃபோன் காரெல்லாம் நல்லா சம்பாரிச்சு கொளுத்து முதலாளிகள் வாழணும். ஆனால் அரசாங்க நிறுவனம் வாழவே கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு பாலிசி வச்சிருக்கு. அதாவது மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி மதிப்பிலான அரசு நிறுவனங்களை வித்துட்டாங்க. இந்தியாவில் காலங்காலமாக ஜவஹர்லால் நேரு துவங்கி பல தலைவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐஐடி, ஐஐஎம்ல இருந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து எல்லா ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் வரைக்கும் உருவாக்குனாங்க. அரசு நிறுவனங்களை தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருந்தாங்க. எல்லா பிரதமர்களும் உருவாக்குனாங்க. இந்த அரசு நிறுவனங்களை விற்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்ததே வாஜ்பாய் தான். அந்த பிஜேபி தான் கொண்டு வந்தாங்க அன்னைக்கு. அவங்க தான் இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் துறையவே உருவாக்குறாங்க. அதனுடைய ஒரு வழி வந்தவர் தானே மோடி. அவர் வந்த உடனே எக்கச்சக்கமான நிறுவனங்களை விற்கிறார். கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடிக்கு மதிப்பிலான அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை, அரசாங்கத்துடைய நிறுவனங்களை நட்டம்னு சொல்லி வித்துட்டாங்க. இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி மதிப்பிலான பணத்தை வரா கடன் சொல்லி முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்தியாவினுடைய மொத்த பிஎஸ்என்எல் மாதிரி அரசு நிறுவனங்களுடைய சொத்து கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி இருக்கு அப்படிங்கிறாங்க.
இந்த 200 லட்சம் கோடி எப்படியாவது வித்து தனியாருக்கு கொடுத்துட்டா இவங்கெல்லாம் நிம்மதியா இருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் மாதிரியான நிறுவனங்கள் வளர்றது இவங்களுக்கு பிடிக்கல. இவங்களுக்கு ஜியோ வளரணும், அவங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு எக்யூப்மெண்ட் இம்போர்ட் பண்றதுக்கான லைசன்ஸ் கொடுத்துருவாங்க, அவங்க சர்வீஸ் ப்ரொவைடிங் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருவாங்க. அவன் இஷ்டத்துக்கு டேரிஃபை மாத்திக்கிட்டே இருப்பான். 3 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்தலாம், 6 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்தலாம். மாத்துறதும் அவன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, அரசாங்க கட்டுப்பாட்டில் இல்லை. ஸோ அப்போ பிரைவேட் பிளேயர்ஸுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துட்டு அரசாங்கத்தினுடைய நிறுவனமான பிஎஸ்என்எலுக்கு செக் வைக்கிறது, உனக்கு நான் 4G spectrum தர மாட்டேங்கிறது, அதுக்கு 5 வருஷம் இழுத்தடிக்கிறது. அப்புறம் 5G spectrum கொடுக்காம இழுத்தடிக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்பெக்ட்ரம் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து பொருட்களை நீ இறக்குமதி பண்ணக்கூடாது, நீயே தயாரி அப்படிங்கிறது. அது ஒரு 10 வருஷம். இதுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமர் பார்ப்பான், பிஎஸ்என்எல்னால சர்வீஸ் கொடுக்க முடியலப்பா, நான் ஏர்டெலுக்கு போயிடுறேன், நான் வந்து ஜியோவுக்கு போயிடுறேன், நான் வோடாஃபோனுக்கு போயிடுறேன் அப்படின்னு போயிடுவான். இந்த வேலை தான் வந்து இவங்க வந்து மறைமுகமாக பிஎஸ்என்எல் சாகடிக்கிறதுக்காகவே இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமான மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிஎஸ்என்எல்னுடைய 80,000 லேபர்ஸ், பிஎஸ்என்எல்னுடைய 80,000 ஊழியர்களை வந்து விஆர்எஸ் கொடுத்து அனுப்பிச்சாங்க. நான் ஏன் விஆர்எஸ் கொடுத்து அனுப்பிச்சாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன் அப்படின்னா, வழக்கமா விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது அவன் வந்து விருப்ப ஓய்வு கொடுப்பான். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஎஸ்என்எல் இனி தேராது, நீங்களே விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு ஓடிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புறவாசல் வழியாக ஒரு நெருக்கத்தை கொடுக்குறாங்க. 80,000 பேர் வேலையை விட்டு போயிட்டான். 60,000 பேர் கிட்டத்தட்ட கான்ட்ராக்ட் லேபர்ஸா இருந்தான், அவனையும் கழிச்சு விட்டாங்க இவங்க எல்லாரும். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பிஎஸ்என்எல்னுடைய எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்டமைப்பு பிஎஸ்என்எல் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 7 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஃபைபர் ரூட் வச்சிருக்கிறதே பிஎஸ்என்எல் தான். எந்த சர்வீஸ் ப்ரொவைடரா இருந்தாலும் இன்டர்நெட்டை வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா பிஎஸ்என்எல் ஃபைபர் நெட் வழியே தான் கொண்டு சேர்க்கணும். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி வச்சுட்டான். ஆனா அந்த பில்டிங்கை கட்டி வச்சவனுக்கு எந்த லாபமே இல்லை. அதுல வாடகைக்கு வந்து பிசினஸ் பண்றான் பாத்தீங்களா, அவன் பல்லாயிரம் கோடி லாபம் பார்க்கறான். இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல 3 கடை இருக்கு அப்படின்னா ஒரு அரசாங்க கடை இருக்கு, இன்னொன்று ஏர்டெல் கடை இருக்கு, இன்னொன்று வோடாஃபோன் இருக்குன்னா இவங்க எல்லாம் தனியார் நிறுவனம். பில்டிங்குக்கு சொந்தக்காரனே பிஎஸ்என்எல் தான், அவனுக்கு லாபம் எல்லாம் நட்டமா. ஆனா அங்க வாடகைக்கு வர்றான் பாத்தீங்களா, அவன் பல்லாயிரம் கோடி சம்பாதிக்கிறான். இது ஏன் நடக்குதுன்னு நம்ம ரொம்ப தெளிவா யோசிக்கணும். இந்த ஸ்பெக்ட்ரமை அலைக்கற்றை ஒதுக்குறதுல நடக்கக்கூடிய ஃப்ராடு வேலை, தாமதப்படுத்துறது, எக்யூப்மெண்ட்ஸ் இறக்குமதி பண்ண விடாம டிஸ்டர்ப் பண்றது, எம்ப்ளாயிஸை விஆர்எஸ் கொடுத்து அனுப்புறது, இது மாதிரி பல வேலைகள் இவங்க செய்றாங்க. இது எல்லாத்தோட மோசமான விஷயம் என்னன்னா, வோடாஃபோன் இப்போ நஷ்டமாச்சு. அந்த வோடாஃபோனுடைய 35% ஷேரை யார் வாங்கினா? கவர்மெண்ட் தான் வாங்குச்சு. இந்த கவர்மெண்ட் வாங்கி அந்த நிறுவனத்தை காப்பாத்துச்சு. ஏன்னா அவன் லாஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆக முயற்சி பண்றான். பணத்தை கட்டி அந்த நிறுவனத்தை வாங்குறாங்க. இன்னைக்கு 35% ஷேர் வோடாஃபோன்ல யாருக்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. நாம என்ன கேட்கிறோம் என்னன்னா, வோடாஃபோனோட சர்வீஸும் பிஎஸ்என்எல் சர்வீஸும் மெர்ஜ் பண்ணுங்க, அது ஒரு மிகப்பெரிய நிறுவனமா மாறும்ல. வோடாஃபோன் தான் எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கான்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா வோடாஃபோன்ட்ட மட்டும் 18% இருக்கான்.
நீங்கள் பிஎஸ்என்எலுக்கு ஒரு 8% நீங்கள் 5G ஸ்பெக்ட்ரமை கொடுத்துருங்க, எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30% வரைக்கும் பிஎஸ்என்எலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர் வந்துருவாங்க. அப்போ நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தில் போகும். நீங்கள் தனியாருக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்து அவன் கோடி கோடியாக சம்பாரிச்சு அவன் வரி ஏய்ப்பு செஞ்சு அவன் கடனை வாங்குவான், அதையும் தள்ளுபடி பண்ணுவீங்க. அவன் ஏதோ சொச்சத்தை டேக்ஸாக கட்டிட்டு போகிறான். இப்படியெல்லாம் இத்தினோண்டு டேக்ஸை வசூல் பண்ணுறதுக்கு அரசாங்க நிறுவனத்தையே நடத்தி மிகப்பெரிய லாபத்தை சம்பாரிச்சு மக்களுக்கு சர்வீஸை நியாயமான விலையில கொடுக்கும்போது இந்த நாட்டுக்கே நல்லது இல்லையா? இந்த இந்திய மக்களுக்கே நல்லது இல்லையா? இதை ஏன் செய்யாம பிஎஸ்என்எல் நிறுவனத்தை நீங்க ஒட்டுமொத்தமா காலி பண்றீங்க? கேட்டா மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க வந்ததுக்கு பிறகு நிறைய ரிவைவல் பிளான் கொண்டு வந்திருக்கோம். குறிப்பாக நாங்கள் வந்து 2019 4G service எல்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி ஜூலை 2022 கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடிக்கு மேல பிஎஸ்யூஸுக்கு சர்வீஸுக்கு பணத்தை போட்டு பிஎஸ்என்எல்ல காப்பாற்றுறதுக்கெல்லாம் நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 2021 ஒரு 89,000 கோடி ஒதுக்கி நாங்கள் வந்து பிஎஸ்என்எல்லுடைய பெய்டப் கேபிட்டல் எல்லாத்தையும் நாங்கள் அதிகப்படுத்தியிருக்கோம். இந்த கதையெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. கேட்டிங்கன்னா இது எங்க பிரச்சனை கிடையாது, காங்கிரஸ் காலத்துலேருந்து இது லாஸாக இருக்குது அப்படிம்பாங்க. காங்கிரஸோ பாஜகவோ அது முக்கியம் கிடையாது. அரசு நிறுவனம் ஏன் லாஸ் ஆகுது? நீங்கள் எப்போ பாரு அவன் தேசப்பற்று இல்லை, இவனுக்கு தேசப்பற்று இல்லை, அவன் ஆன்டி நேஷன் சொல்றீங்கல்ல. இன்னைக்கு வந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆச்சுல்ல. இந்த 10 வருஷத்துல ரிலையன்ஸ்லேருந்து வசூல் பண்ண வேண்டிய 1700 கோடி ஏன் வசூல் பண்ணல? அது இந்திய தேசியத்துக்கு நஷ்டம் இல்லையா? ஸோ அப்போ நீங்க அரசாங்க சொத்துக்களை, மக்களோட சொத்துக்களை, தேசத்தினுடைய சொத்துக்களை தவறாக பயன்படுத்துறீங்க. கேட்டால் அந்த காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் பண்ண லாஸ் அப்படிங்கிறீங்க. சரி, அவங்க தான் லாஸ் பண்ணிட்டாங்க, நீங்க தான் சரி பண்ணுங்க. ஏன் அவங்களால சரி பண்ண முடியல? நீங்க எச்சா இதை மிக மோசமான நிலைக்கு நீங்க தள்ளுறீங்க. ஒரு முட்டுச்சந்து கொண்டு ஏன் நிறுத்துறீங்க? அப்ப பிஎஸ்என்எல் நிறுவனத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த 8% யூசர்ஸையும் ஒன்று ஜியோ கொடுத்துட்டா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஏற்கனவே அவன் 40 வச்சிருக்கான், இன்னொரு 8 கொடுத்துட்டா அவன் 50 வரைக்கும் வந்துருவான். ஸோ அப்போ இந்தியாவினுடைய 100 கோடி பேர் செல்போன் வச்சிருக்கானா 50 கோடி பேர் ரிலையன்ஸாக வச்சிருக்கணும். ரிலையன்ஸுக்கு அவன் தினம் தினம் சம்பாரிச்சு கொடுக்கணும். அதுக்கு மோடி அரசாரா இருக்கணும், பிரதமராக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா? அப்போ ஏழை எளிய மக்களுக்கான சேவையா இருக்கக்கூடிய பிஎஸ்என்எல் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பதான் தணிக்கைத்துறை இது மாதிரியான தகவல்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது என்னென்ன நடக்கு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.